வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர் வந்து சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. என்ன தெரியுமா, ஷேர் மார்க்கெட் எல்லாமே வந்து டவுன் ஆயிருச்சு, இதனால பாஜக வந்து தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, 2004 மறுபடியும் வந்து திரும்புதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் பதிவு போடுறத பார்க்க முடியுது. நார்மலாக இந்த ஷேர் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் எப்போ வந்து அமலுக்கு வருதோ, தேர்தல் தேதி எப்போ வந்து அறிவிக்கப்படுதோ அப்போவே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நாட்டுடைய கண்ட்ரோல் யாருக்கு கீழே வந்துடும், எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே வந்துடும். அதாவது bjp யும் இப்போ வந்து பவரில் இருக்க மாட்டாங்க, மோடியும் பவரில் இருக்க மாட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் தான் ஃபுல் பவரில் வந்து இருப்பாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அமலில் இருக்கிறதுனால, தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கிறதுனால கவர்மெண்ட்னால, மத்திய அரசாங்கம்னால எந்த ஒரு புதிய பாலிசி, எந்த ஒரு அறிவிப்பையும் அவங்களால வந்து வெளியிட முடியாது. அதனால எப்பெல்லாம் தேர்தல் நடக்குதோ அப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டு டவுனில் தான் இருக்கும், சரிவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஒன்ஸ் தேர்தல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்டை பொறுத்து ஷேர் மார்க்கெட்டு வரலாறு காணாத வகையில் மிகப்பெரிய ஒரு உயர்வை சந்திக்கும் அப்படிங்கிறதான் நம்ம ஒவ்வொரு தேர்தலையும் பார்க்குறோம். யூபி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கிற வரைக்கும் அங்கே ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டவுனில் இருந்துச்சு. ஆனால் யூபியில் மறுபடியும் பாஜகவுடைய ஆட்சி வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ மிகப்பெரிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு ரைஸ் ஆனிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஜூன் 4ஆம் தேதி பாருங்க, அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, யாரும் பேனிக் ஆக வேண்டாம், ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு, ஜூன் 4ஆம் தேதி நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நம்மளுடைய பங்குச்சந்தை உயருதுன்னு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து ஒரு குறிப்பை வந்து சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, சில பேர் என்ன சொல்றாங்க, என்ன ரிப்போர்ட்டை வந்து சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் 4 ஃபேஸ் எலெக்ஷன்ல 2019 கிட்டத்தட்ட ஒரு 68% வாக்குகள் வந்து பதிவாயிருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி 2024 66% வாக்குகள் பதிவாயிருக்கு. அப்போ 2019 விட 2% வந்து 2024 குறைஞ்சிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, பாஜக ஆட்சிக்கு வர மாட்டாங்க, பாஜகவுக்கு எதிரான ஒரு சூழல் நிலவிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. இது பெரிய ஒரு முரண்பாடா இருக்கு. நார்மலா இப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் கூடுது அப்படின்னா நார்மலாகவே என்ன கருத்து இருக்கும் தெரியுமா, ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு, அதனாலதான் ஓட்டிங் பர்சன்டேஜ் கூடியிருக்கு, மக்கள் ஆர்வமாக அந்த அரசாங்கத்தை ரிமூவ் பண்றதுக்காக மக்கள் வந்து வீதியில் இறங்கி ஓட்டு போட்டிருக்காங்க, ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் போய் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் நார்மலான இது மாதிரியான பேச்சுக்களை தான் பார்க்க முடியும். அப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் கூடுது அப்படின்னா தான் ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான டாக் இருக்கு. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்றாங்க திமுக காங்கிரஸ் அப்படின்னா, 2% ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, அதனால ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. ஆனால் ஃபேக்ட் என்ன தெரியுமா, ஓட்டிங் பர்சன்டேஜ் 2% கூடினாலும் சரி, 2% கம்மியானாலும் சரி, எந்த ஒரு முடிவுக்கும் நம்மளால வர முடியாது. ஒரு பெரிய ஒரு ரைஸ் இருக்கு. 2019 68% இருந்துச்சு, 2024 பார்த்தீங்க அப்படின்னா 88% உயர்ந்துருச்சு, இவ்வளோ பெரிய ரைஸு அப்படின்னா தான் இவ்வளோ பெரிய உயர்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தால் தான் ஒரு சேஞ்ச் வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 2% 1%லாம் எந்த வகையிலையும் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. 2019 ரிசல்ட் மாதிரி தான் 2024 வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. தனி பெரும்பான்மையாக பாஜக ஆட்சி பிடிப்பதற்கான சூழல் தான் நிலவிக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். அதில் தமிழகத்தில் சில மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைப்பு செய்தி என்ன தெரியுமா போடுறாங்க, வட மாநிலங்களில் ஓய்கிறதா மோடி அலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா வந்து ஃபிளாஷ் நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன காமெடியாக இருக்குன்னா, சரி ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் என்ன வேணாலும் பேசிக்க முடியும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு வந்து எதுவும் பேச முடியாதுல்ல, ஏன்னா ரிசல்ட் வந்துடும். அது வரைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது உருட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்களும் தயாராகிட்டாங்களா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வியப்பாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர். அவர் அடிக்கடி வந்து RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே தகவல்களை கவர்மெண்ட் கிட்ட கேட்பாரு, கவர்மெண்ட் தகவல் கொடுப்பாங்க, அதை வச்சு அவர் சில பதிவுகள்லாம் போடுவார். அப்படி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சூர்யா அவர்களுடைய வீட்டுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. இந்த ஜெய்பீம் படம் வந்துச்சு. இந்த ஜெய்பீம் படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கேரக்டருடைய பேரையும் ஒரிஜினல் பேரை வச்சுட்டு வில்லனுடைய பேரை மட்டும் மாற்றிருக்காங்க. பின்னாடி கேலண்டர் குறியீடு இது மாதிரி சில தவறுகளை அந்த ஜெய்பீம் படக்குழு வந்து பண்ணாங்க. ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாமகலாம் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் கமிஷனர் ஆஃபீஸ்ல எல்லாம் புகார் வந்து கொடுத்தாங்க, சூர்யா மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. சில பகுதிகளில் பாமகவை சேர்ந்தவர்கள் போராட்டம்லாம் நடத்தினாங்க. இதை நம்ம பார்த்தோம். அப்போ வந்து சூர்யா அவர்களுடைய வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. இப்போ கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, சூர்யா அவர்களுடைய வீட்டுக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு இப்பயும் வந்து கண்டினியூ ஆகுதா, எப்பயிலிருந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுது, இந்த போலீஸ் பாதுகாப்புக்கு சூர்யா அவர்கள் தரப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏதாவது பணம் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கேட்டிருக்காரு. என்ன ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, 2021 நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து சூர்யா அவர்களுடைய வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4 காவல்துறையை சேர்ந்தவர்கள், ஆயுதப்படை காவலர்கள் சூர்யா அவர்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்புக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்திருக்கு. இந்த போலீஸ் பாதுகாப்புக்கு சூர்யா அவர்கள் தரப்பிட்ட இருந்து ஒரு ரூபா கூட பணம் வந்து கொடுக்கப்படலை இப்போ வரைக்கும் அப்படிங்கிறதும் அந்த ரிசல்ட்ல கிடைச்சிருக்கு அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்காரு. ஜெய்பீம் இஷ்யூ முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, எதுக்காக இப்போ வரைக்கும் மக்களுடைய வரி பணம் வந்து வேஸ்ட் ஆகுது? அது மட்டும் இல்லாமல் சில காலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூர்யா அவர்கள் வந்தீங்கன்னா இங்கே இல்லை, அவர் மும்பைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அப்புறம் எதுக்காக போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் அடுக்கடுக்காக கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும்போது அந்த சம்பந்தப்பட்டவர்கள் போலீஸ்க்கு வந்து பணம் கொடுக்கறது, கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கறது, இது மாதிரியான சூழலை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் சூர்யா அவர்கள் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு அடுக்கடுக்காக கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற நபர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இதை டேக் பண்ணி பாஜகவுடைய SG Surya இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. மக்களுடைய வரிப்பணம் வந்து வேஸ்ட் ஆகுது, 2021லேருந்து நவம்பர் மாதத்துலேருந்து 2.5 வருஷம் சூர்யாவுடைய வீட்டுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு இருக்கு. எதுக்காக போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எஸ்ஜி சூர்யா அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவினர் ஒரு பதிவு போட, இப்போ பாஜக ஒரு பதிவு போட, இந்த டிபேட்டு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.